விஜய் டிவியை விட்டு வெளியேற இதுதான் காரணம். சிவகார்த்திகேயன் விஷயத்துல இருந்து பர்சனல் வரைக்கும் பகிர்ந்த பாவனா. விஜய் டிவி தொகுப்பாளினியான பாவனா ஃபர்ஸ்ட் டைம் சமீபத்துல கொடுத்த பேட்டி ஒண்ணுல தன்னோட பர்சனல் அப்புறம் விஜய் டிவில இருந்து விலகுனது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. ரேடியோ ஜாக்கியா தன்னோட கெரியரை ஆரம்பிச்சு பின்னாடி ராஜ் டிவில தொகுப்பாளினியா மாறினவங்க பாவனா பாலகிருஷ்ணன். அதை தொடர்ந்து விஜய் டிவில தொகுப்பாளினியா என்ட்ரி கொடுத்த பாவனா சூப்பர் சிங்கர், ஜோடி நம்பர் 1 மாதிரியான ஏராளமான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி பிரபலமானாங்க. இவங்க சிவகார்த்திகேயன் கூட சேர்ந்து ஜோடி நம்பர் 1 மாதிரியான நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி மாகாப்பா, விஜய் மாதிரியான தொகுப்பாளர் கூடயும் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்காங்க. மற்ற தொகுப்பாளர்கள் கூட இணைஞ்சு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின அனுபவம் பத்தி பேசும்போது, சிவகார்த்திகேயன் கூட நான் அதிகம் பேசினதில்ல. நான் தொகுப்பாளரா இருக்கிறப்போ அவர் விஜய் டிவில கண்டஸ்டண்டா இருந்தாரு. அதுக்கு பின்னாடிதான் என்னோட சேர்ந்து நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்க ஆரம்பிச்சாரு. ஏனோ ரெண்டு பேருக்கும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாலும் எங்க இடையில ஒரு இடைவெளி இருந்துச்சு. நான் அவர்கிட்ட மத்தவங்க மாதிரி சகஜமா பேச மாட்டேன். ஆனா மாகாப்பா கூட எனக்கு நல்ல சிங்க் இருக்கும். மத்த தொகுப்பாளர்கள் கூட பணியாற்றுறப்போ ரெண்டு பேரும் என்ன பேசணும் அப்படிங்கறத எழுதி வச்சுக்கிட்டு தான் பேசுவோம். மாகாப்பா அப்படி கிடையாது. ஸ்பாட்ல என்ன காமெடி வருதோ அதை சொல்லிடுவாரு. அதே மாதிரி எனக்கும் பேச ஸ்பேஸ் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தொகுப்பாளர் விஜய் என்ன குருநாதா அப்படின்னு தான் கூப்பிடுவாரு. ரொம்பவுமே திறமையானவரு. அவர் கூட பல நிகழ்ச்சிகளை நான் தொகுத்து வழங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. விஜய் டிவியை விட்டு போன 2017வது வருஷம் திடீர்னு விலகின பாவனா அதுக்கு பின்னாடி ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தொலைக்காட்சியில IPL cricket அப்புறம் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளுக்கு தொகுப்பாளரா பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் டைம் விஜய் டிவில இருந்து விலகுனதை பத்தி பேசியிருக்காங்க. எவ்வளவுதான் நாம பெஸ்டா கொடுத்தாலும் ஆண்கள் தான் அதிகம் மதிக்கப்படுறாங்க, பெண்களுக்கு ரெண்டாம் பட்சம் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சில காரணங்களாலதான் விஜய் டிவில இருந்து பாவனா விலகுனதா ஏற்கனவே சில தகவல்கள் வெளியானதும் குறிப்பிடத்தக்கது. அதுக்கு பின்னாடி தன்னோட பர்சனல் பத்தி சில விஷயங்களையும் ரொம்பவே மனசு நொந்து பேசியிருக்காங்க. தான் பாக்குற நிறைய பேரு ஏன் இது வரைக்கும் குழந்தை இல்ல அப்படிங்கறதான் கேக்குறாங்க. இந்த மாதிரியான கேள்விகள் அதை கேட்கறவங்களுக்கு எவ்வளவு வலியை கொடுக்கும் அப்படிங்கறத கூட நினைக்கிறது கிடையாது. இந்த மாதிரியான கேள்விகளை கேட்டாலே கடுப்பா இருக்குது. இவங்களை பார்த்து என்னோட பர்சனல்ல தலையிட நீங்க யாரு அப்படின்னு கேட்க தோணும் அப்படின்னு தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க பாவனா.